கோவை, திருப்பூர், ஈரோடு மாவட்ட மக்களின் கனவு திட்டமான அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை முதலமைச்சர் MKStalin இன்று தொடங்கி வைக்கிறார். இதன் மூலம் 60 ஆண்டுகால போராட்டம் முடிவுக்கு வருகிறது.
தமிழ்நாட்டின் மேற்கு மாவட்டங்களான கோவை, ஈரோடு, திருப்பூரில் நெல், மஞ்சள், வாழை மற்றும் தென்னை சாகுபடியால் ஒரு பகுதி வளம் கொழித்து செழுமையாக காணப்பட்டாலும் மற்றொரு பகுதி வானம் பார்த்த பூமியாக நீரின்றி வறண்டு காட்சியளிக்கின்றன. இதற்காக நீலகிரி மலைப்பகுதியில் உருவாகி காவிரியில் கலக்கும் பவானி ஆற்றின் உபரி நீரை இந்த பகுதிகளுக்கு கால்வாய் மூலம் கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கையுடன் உருவானதுதான் இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம். 2019ஆம் ஆண்டு 1916 கோடியே 41 லட்சம் ரூபாய் செலவில் இந்த திட்டம் செயல் வடிவம் பெற்றது. அதன்படி காலிங்கராயன் பாளையம், நல்லகவுண்டன் பாளையம், திருவாச்சி, போலநாயக்கன் பாளையம், எம்மாம்பூண்டி, அன்னூர் ஆகிய 6 இடங்களில் நீரேற்று நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. அதிலிருந்து 1045 குளம் குட்டைகளுக்கு குழாய்கள் மூலம் தண்ணீர் எடுத்துச் செல்லப்படுகிறது. அனைத்து பணிகளும் முடிவடைந்த நிலையில் முதலமைச்சர் MKStalin இந்த திட்டத்தை தொடங்கி வைக்கிறார். இதனால் அவிநாசி அத்திக்கடவு திட்ட போராட்ட குழுவினரும் பொதுமக்களும் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள்.
இந்த திட்டத்துக்காக பல்வேறு ஆண்டுகளமா உழைத்து போராடி வந்த மக்களுக்கு அனைத்துக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த திட்டத்தினால வந்து இன்னைக்கு ஆயிரக்கணக்கான குளம் குட்டைகள்ல வந்து இந்த சோதனை ஓட்டத்திலேயே ஓரளவுக்கு நிரம்பி இருக்கு தண்ணி. இதுலயே நிலத்தடி நீர்மட்டம் மிக பெரும் அளவில் உயர்ந்திருக்கு. மக்கள் அனைவரும் சந்தோஷமா இருக்காங்க.
அத்திக்கடவு அவிநாசி திட்டம் மூலம் சுமார் 24,468 ஏக்கர் விளைநிலங்கள் பாசன வசதி பெறும். அது மட்டுமின்றி 35 லட்சம் மக்களின் குடிநீர் தேவையும் பூர்த்தியாகும் என கூறுகின்றனர் விவசாயிகள்.
25,000 ஏக்கர் பாசனத்துக்கு உண்டான தண்ணி வந்து கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இதனால் உருவாயிருக்குது. அது மட்டும் இல்லாமல் கால்நடைகளுக்கு தண்ணி இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாகி இந்த பகுதியை பாலைவனமாக்கக்கூடிய சூழ்நிலை வந்து இன்னைக்கு தடுக்கப்பட்டிருக்குது. உண்மையா வந்து இந்த மாதிரியான ஒரு திட்டம் இது வரைக்கும் எங்கேயுமே நடக்கல. அந்த மாதிரியான ஒரு திட்டம் திறமையா வந்து, அதாவது லிஃப்ட் இரிகேஷன் சொல்லுவாங்க, அதாவது பவானியிலிருந்து கூடுதுறை அந்த இடத்துல இருந்து அதுக்கு முன்னாடி இருந்துங்க பவானி ஆத்துல ஃபர்ஸ்ட் பம்பிங் ஸ்டேஷன் செட் பண்ணி 6 பம்பிங் ஸ்டேஷன் மூலமா இத்தனை மாவட்டங்களுக்கும் தண்ணீர் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அதற்காக வந்து PWD துறைக்கும் இந்த நேரத்தில் நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
அத்திக்கடவு அவிநாசி திட்டம் மூலம் வறண்ட நிலங்கள் பசுமை பூமியாக மாறி இயற்கையும் அதன் பல்லுயிர் சூழலும் மாறும் என எதிர்பார்ப்புடன் காத்திருக்கின்றனர் மேற்கு மாவட்ட மக்கள். sun news செய்திகளுக்காக செய்தியாளர் குணசேகரன்.
Sun News வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ செய்யுங்கள். QR கோடை ஸ்கேன் செய்து சன் நியூஸோடு இணைந்திருங்கள்.